ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா,
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னடா வெள்ளை ட்ரெஸ்ஸோடு நிற்கிறோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்களுக்கு communion, அதாவது திடப்படுத்துதல் கொடுக்க போகிறாங்க. அதுக்காக நான், என் பொண்ணு, எங்கள் ரெண்டு பேரும் எல்லாருமே ரெடி ஆகிட்ருக்கோம். 3 o'clock church எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆராதனையாக சர்ச்சில் வச்சுட்டு csibroughchurch erodeல் கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி communion வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, டேக் பாய்.
பிளானிங் வந்து என்ன பண்ணியிருந்தோன்னா, 2 o'clock சர்ச்சுக்கு போகிற மாதிரி. ஆனால் 2 o'clock தான் ரெடியாக ஆக போனோம். ஏன்னா எல்லாருமே 12:30க்கு குளிக்க போயிட்டு எப்படியும் குளிச்சுட்டு வரும்போது 2 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் விறுவிறுன்னு வந்துட்டு சாரீ மாற்றிட்டு அவங்களாம் ட்ரெஸ் மாற்றிட்டு மேக்கப் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் இருக்கும்னால மேக்கப்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணி அவசர அவசரமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே போகும்போது 2:45 ஆயிடுச்சு. ஆட்டோக்காரர் வேறு, ஏன்னா சண்டே வச்சா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டேஸ் மோஸ்ட்லி அவைலபிலிட்டி இருக்க மாட்டாங்க. அதனால் சண்டேஸ் அவங்கள பிடிச்சி அவங்க வந்து 2:50க்கு தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். அறக்க பறக்க ஓடி போயிட்டு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். ஏன்னா ஷால் கொண்டு வர சொன்னாங்க, அப்புறம் பைபிளு, அப்புறம் கீர்த்தனை இதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் விறுவிறுவிறுன்னு நாங்கள் முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்க. அம்மாவும் சர்ச்சில் உட்காந்துருந்தாங்க. சர்ச்சோட வீடியோ என்னால் முழுசாக எடுக்க முடியல. எடுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் எங்களோட ஆராதனையெல்லாம் முடிச்சுட்டு திடப்படுத்தல் கொடுக்கும்போது ஒரு 7:30 ஆயிடுச்சு.
இவர்கள் என்றென்றைக்கும் உம்மில் நிலைத்திருக்கவும் உம்முடைய நித்திய ராஜ்யத்தில் சேருவதற்கும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படவும் பரம கிருபையினால் உம்மை பலப்படுத்தி அருளும்.
ஃபஸ்ட்டு பசங்க, அதாவது பாய்ஸ் சைடு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தான் கேர்ள்ஸ் சைடு கொடுத்தாங்க. கேர்ள்ஸ் வந்துட்டு மொத்தம் 18 பெஞ்சில் ஃபுல்லாக 6-6 பேர் இருந்தாங்க.
ஆகிய உமது பிள்ளைகள் என்றென்றைக்கும் உம்மில் நிலைத்திருக்கவும் உமது நித்திய ராஜ்யத்தில் சேருவதற்கும் நாள்தோறும் பரிசுத்த ஆவியில் பெருகவும் உமது பரம கிருபையால் இவர்களை பலப்படுத்தி அருளும்.
இப்போ நான் எடுத்துகிட்ருக்கேன், என் தங்கச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க, நானும் அங்கே எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா நாங்கள் பேர் வந்து எப்படி பண்ணியிருந்தோம்னா, நானும் என் தங்கச்சி எடுக்கிற மாதிரி தான் பேர் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு பொண்ணு வராதனால அப்படியே டோட்டல் அவுட்டு. ஏன்னா அப்படியே கொலப்ரேஷன் ஆயிருந்தது.
ஆமென். God bless you.
பயங்கர இதில் அவங்களும் கொடுத்துட்டாங்க, சூப்பராகவே கொடுத்தாங்க.
God bless you.
எங்களுக்கும் நாங்களும் திருப்தியாக எடுத்துட்டோம். இதை தான் நாங்கள் திடப்படுத்துதல் எடுத்த முறை. சிஎஸ்ஐ சர்ச்சை இவர் தான் எங்கள் பிஷப் ஐயா. இப்போதைக்கு இல்லை, இப்போ தான் புதுசாக ஜாயின் பண்ணிக்கிற பேர் வந்துட்டு பிரேயர் லிவிங்ஸ்டன்.
ஆண்டவரே,
அவருக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்த உடனே எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏன்னா 4 months நாங்கள் வந்து கிளாஸ் போயிட்டுருந்தோம்.
அவர்கள் என்றென்றும் நிலைத்திருக்கும் பலப்படுத்தி அருளும்.
இது எங்கள் 2 பொண்ணுங்க நிற்கிறாங்க எடுக்கிறதுக்கு.
ஆமென். God bless you.
4 months class போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து திடப்படுத்தல் ஃபஸ்ட்டு வந்தோன்னே, அவர் வந்தோன்னே ஃபஸ்ட்டு வேலை இது முடிச்சு கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
God bless you.
அதுவும் திடீர்னு சொல்லிட்டாங்க. அறக்க பறக்க எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த ட்ரெஸ் போடக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, எப்படி நிறைய ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி வாங்கி கொலப்ரேஷன் பண்ணி ஒரு வழியாக போய் ட்ரெஸ்ஸும் ஓகே ஆச்சு.
ஆண்டவரே, ஆக்னஸ் மோனிஷா ரீடி ஆகிய உமது பிள்ளைகள் என்றென்றைக்கும் உம்மில் நிலைத்திருக்கவும் உமது நித்திய ராஜ்யத்தில் சேருவதற்கும் நாள்தோறும் பரிசுத்தாவியில் பெருகவும் உமது பரம கிருபையால் இவர்களை பலப்படுத்தி அருளும்.
ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த திடப்படுத்தலுக்கு வந்தாச்சு. இப்போ இவர் வந்து எல்லோரும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் கேர்ள்ஸ் மட்டுமே மொத்தம் 18 பெஞ்சுனா ஒரு பெஞ்சுக்கு 6 பேர்னா எத்தனை பேர்னு பார்த்துக்கோங்க.
ஆமென். God bless you.
மொத்தம் 200 பேர் ஒரே நாள் எடுத்தோம்.
God bless you.
அந்தளவுக்கு பயங்கர ஆள் சேர்ந்துட்டே இருந்தாங்க. இப்போ என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் எடுத்ததுக்கப்புறம் முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் வந்து இங்கே ஃபஸ்ட்டு வந்து திடப்படுத்தல் இது மட்டும் கொடுத்துட்டாங்க.
ஆண்டவரே, மனோன்மணி, ரோஸ்லின் ஆகிய பிள்ளைகள் என்றென்றைக்கும் உமக்குள் நிலைத்திருக்கவும் உமது நித்திய ராஜ்யத்தில் சேருமளவும் நாள்தோறும் பரிசுத்தாவியில் பெருக உமது பரம கிருபையால் இவர்களை பலப்படுத்தி அருளும்.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அப்பம் திராட்சரசம் கொடுத்தாங்க. அப்பம் திராட்சரசம் கொடுக்கும்போது என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் அந்த உள்ளே போய் எடுக்க வேண்டியது இருந்தது. அதனால் இங்கே எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. சரி முன்னாடி வந்து எடுக்கலான்னா சத்தம் போடுவாங்க, சர்ச் பேரை வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறனால.
ஆமென். God bless you.
அதனால் நாங்கள் அதை எடுக்கலை.
God bless you.
இன்னொரு தடவை கண்டிப்பாக தனியாக communion எடுக்கும்போது நான் உங்களுக்கு அப்பம் திராட்சரசமும் ஒரு வீடியோவாக போடுறேன் கண்டிப்பாக. ஆனால் அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
ஆண்டவரே, ஜெனி, சோபிதா, நைரா ஆகிய உமது பிள்ளைகள் என்றென்றைக்கும் உம்மில் நிலைத்திருக்கவும் உமது நித்திய ராஜ்யத்துக்குள் சேருமளவும் நாள்தோறும் பரிசுத்தாவியில் பெருக உமது பரம கிருபையால் இவர்களை பலப்படுத்தி அருளும்.
சாப்பிடும்போது பயங்கர திக்காக அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ஒரு அதாவது நம்ம வாழ்நாளில் வந்துட்டு ஏதோ பெரிய விஷயத்தை அடைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு இருந்தது. ஏன்னா எங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அந்த கர்த்தரோட பந்தியில் சேர்கிறதுக்கும் நம்மளுக்கு சிஎஸ்ஐ சர்ச்சில் ஒரு உறுப்பினர் ஆகிறதுக்கும் அதான் வழிவகுக்கும்.
ஆமென். God bless you.
இப்போ எங்கள் பெரிய பொண்ணு எடுத்துட்டாங்க, அடுத்து எங்கள் சின்ன பொண்ணு எடுப்பாங்க.
God bless you.
இவங்க தான் எங்கள் பெரிய பொண்ணு. அடுத்து எங்கள் சின்ன பொண்ணு பின்னாடி போகிறாங்க பாருங்க, கவுன் போட்டு. அவங்களும் எடுத்தாங்க.
ஆண்டவரே, அனிதா, விஷாலினி ஆகிய உமது பிள்ளைகள் என்றென்றைக்கும் உம்மில் நிலைத்திருக்கவும் உமது நித்திய ராஜ்யத்தில் சேருமளவும் உம்முடைய பரிசுத்தாவியில் நாள்தோறும் வளர உமது பரம கிருபையால் இவர்களை பலப்படுத்தி அருளும்.
ஆக்சுவலாக அவங்களும் பேராக தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்படியே ஒருத்தர் மாறினாவே ஆட்டோமேட்டிக்காக டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். அவங்களுக்கு எல்லாம் பைபிள் எல்லாம் கொடுத்து பைபிளும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இனிமேல் தான் வந்து அறிவிப்பாங்க.
ஆமென்.
சர்ச்சோட உறுப்பினர் ஆகிறதுக்கு உறுப்பினர் அட்டை ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பாங்க.
God bless you. God bless you.
அந்த அட்டை மூலமாக நம்ம சந்தா பே பண்ணிவிட்டு நம்ம உறுப்பினர் ஆகிக்கலாம். அதுக்கப்புறம் கல்யாணம், டெத்து, அந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சியுமே நம்ம சர்ச்சில் கலந்துக்க முடியும்.
ஆண்டவரே, மீரா, அறிவுசெல்வி, ஷாரன் பிரின்சி ஆகிய உமது பிள்ளைகள் என்றென்றைக்கும் உமக்குள் நிலைத்திருக்கவும் உம்முடைய நித்திய ராஜ்யத்தில் சேருமளவும் நாள்தோறும் பரிசுத்தாவியில் பெருக உமது பரம கிருபையால் இவர்கள்.
இந்த அளவுக்கு பெரிய விஷயத்தை நம்ம அடையிறதுக்கு என்ன பண்ணணும்னா தவமாக தவம் இருந்து தான் நான் போனேன். ஏன்னா எனக்கு இப்போ வயசு வந்து 39 வயசு ஆகிப்போச்சு. இது ஆக்சுவலாக 18 வயசில் எடுக்கணும் கம்பல்சரி. கிறிஸ்டினாக இருந்தால் 18 வயசில் எடுத்துருக்கணும். ஆனால் எனக்கு 39 வயசில் தான் கிடைக்கணுன்ட்டு ஒரு கடவுளோட கிருபை இருந்ததுக்கு அதனால் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு எங்கள் சின்ன பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு திரும்பி நான் ரிட்டன் ஆஃபீஸ்க்கு வரணும். ஏன்னா எனக்கு இது மண்டே திரும்பி ரிட்டன் ஆஃபீஸ்க்கு வரணும். 4:30 மணிக்கு பஸ் ஏறி கோயம்புத்தூர் போனோம். கோயம்புத்தூர் போயிட்டு திரும்பி வந்து ஒரு 9 மணிக்கெலாம் என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டனில் ஆளுங்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றும் நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.